ரெட்டை ரோசாவின் அன்பு வணக்கங்கள். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது வந்து கேழ்வரகை வந்து அறுவடை பண்ணிகிட்ருக்காங்க. இந்த மெஷினை யூஸ் பண்ணி கேழ்வரகுன்ட்டு இல்லை, அனைத்து வகையான தானியங்கள், தட்டைப்பயிறு, பச்சைப்பயிறு, கொள்ளு, எள், நெல் எல்லாத்தையுமே இது மாதிரி தானியம் தனியாக பிரித்து எடுப்பாங்க. இப்போ பாருங்கள், இதிலிருந்து கேழ்வரகு தனியாக பிரித்து எடுத்துட்ருக்காங்க. இப்படி தான் ஒவ்வொன்றும் நம்ம அறுவடை பண்ணிகிட்ருக்கோம். நம்ம பாவாயி பாட்டி பாருங்கள், ராகின்னு சொல்லலாம், கேழ்வரகுன்னு சொல்லலாம், ஆரின்னு சொல்லலாம். இப்போ இவங்க வந்துட்டு கேழ்வரகை நல்லா கழுவி காய வச்சு நல்லா தூத்தி க்ளீன் பண்ணிகிட்ருக்காங்க. அதோட ப்ராசஸ் தான் நீங்கள் பார்த்துட்ருக்குறீங்க. பாருங்கள் எப்படி விசிறிட்டுருக்காங்கன்னு சொல்லிட்டு. நம்ம சப்ஸ்கிரைபருக்காக பாட்டிமாங்கெல்லாம் ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. நாகம்மா பாட்டி பாருங்கள், கம்பை வந்து நல்லா இதே மாதிரி கல் மண்ணெல்லாம் இல்லாமல் தனியாக எடுத்து புடச்சி சுத்தமாக க்ளீன் பண்ணி தூத்தி புடச்சிட்ருக்காங்க. இது எல்லாமே நம்ம தோட்டத்தில் விளைஞ்சது தாங்க. தட்டைப்பயிறு, கம்பு, ராகி, பச்சைப்பயிறு, புளி, இது மாதிரி நிறைய இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம தோட்டத்தில் தான் விளைஞ்சது. ஸோ இயற்கையான முறையில் நம்மக்கிட்ட வாங்கின கஸ்டமர்ஸே வந்து பார்த்திங்க அப்படின்னா அகைன் வந்து இப்போ ஆர்டர் பண்ணி வாங்கிட்டுருக்காங்க. உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணி வாங்கிக்கோங்க. பாட்டிங்க பாருங்கள், இந்த வயசுலேயும் எப்படி வந்து உற்சாகமாக அவங்க வேலை பார்த்துட்ருக்காங்கன்னு சொல்லிட்டு. நாகம்மா பாட்டிக்கு ஒரே சந்தோஷந்தான். ஒவ்வொரு சப்ஸ்கிரைபரும் மோட்டிவேட் பண்ணி பேசும்போதும் சரி, அவங்க கிட்டேருந்து பிளஸ்ஸிங் கேட்கும் போதும் சரி, அவங்க ரெகுலராக ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறாங்க ரெண்டு பாட்டிங்களும். உங்களை வந்து அவங்களுக்கு வந்து ரொம்ப ஆசை ஒவ்வொருத்தரையுமே பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு.
பாருங்க, நாங்கள் எந்த பொருள் எடுத்தாலும் சுத்தமாக திடமாக நல்லா நேம்பி சுத்தம் பண்ணுவோம்.
நீங்கள் கொடுக்குற உங்களோட ஆதரவுக்கும் அன்புக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க.
ஒருத்தர் கொடுக்குற பொருள் தரமாக இருக்கட்டுன்னு தான் நாங்கள் இந்த மாதிரி சுத்தம் பண்ணுறோங்க.
பாவாய் பாட்டி பாருங்க, அவங்களும் செம்ம எனர்ஜெட்டிக்காக ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. இந்த வயசுலேயும் அவங்க இவ்வளோ ஒர்க் பண்ணுறதை இவங்களை பார்த்து நாங்கள் ஒவ்வொன்றும் கற்றுக்க வேண்டியதாக இருக்குது.
பாருங்க, பச்சை பயிறு கேட்டாங்க, அதனால பச்சை பயிறு சுத்தம் பண்ணிகிட்டு இருக்கிறேன். தடமான பயிர் எப்படி சுத்தமாக பண்ணிகிட்டு இருக்கிறேன் பாருங்க.
பாருங்க, ஒரு கல் மண் இல்லாத சுத்தமாக புடச்சி நாங்கள் எல்லாம் நல்லா சுத்தம் பண்ணி வச்சுருக்குறோம். ஒரு மண் கூட இருக்காதுங்க பாருங்க. நானே வாயில் போட்டு மண் காட்டுறேன் பாருங்க. எதுவுமே மண் கல் எதுவும் இருக்காது. அப்படியே போட்டு உடச்சி குழம்பு வைக்கலாம்.
பச்சை பயிறு பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இதுவும் நம்ம நிலத்துல விளைஞ்சது தான்.
பாருங்க, நல்லா சுத்தமாக இருக்குது. அதெல்லாம் எந்த தூசு துப்பு இருக்காது. பாருங்க, எங்கள் அண்ணி ஆரி காலையிலேருந்து நேம்பி எடுத்து சுத்தம் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். ஆரி மாவு கொண்டு போய் அரைச்சிக்கிட்டு வரணும். கொஞ்ச நேரத்தில் வந்துடுவோம், அரைச்சிக்கிட்டு வந்துடுவேன். நிறைய பேர் ஆரி மாவு கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால் ஆரியத்தை கொண்டு போய் அரைச்சிக்கிட்டு வந்து ஆக்கிட்டு பண்ணி பார்சல் அனுப்புகிறேன். பாருங்க, காலையிலேருந்து நேமி சுத்தம் பண்ணி வச்சுருக்கிறேன். கம்மாவு கேட்டாங்க, அவங்களுக்கு பார்சல் பண்ணி அனுப்பலான்னு நிறைய பேர் கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. கம்பு வேணாலும் அனுப்புகிறோம், மாவு வேணாலும் அனுப்புகிறோம். காலையிலேருந்து நல்லா காய வச்சுட்டேங்க. இப்போ கொண்டு போய் மிஷினில் அரைச்சிட்டு வர போகிறேன். பாருங்க, நான் வாயில் கூட போடுறேன் பாருங்க. ஒரு கல் கம்பு தேவைப்படுறேன்னு சொல்லுங்க, நான் பார்சல் பண்ணி அனுப்பிச்சி விட்றேன். ரெட்டை ரோஜா சேனலுக்கு சஸ்பெண்ட் பண்ணுங்க.
சண்டை பண்ணுங்க.
பாருங்கள், நம்ம சுத்தப்படுத்தின ராகியையும் கம்பையும் கொண்டு வந்து அரைச்சி மாவாக்கி பார்சல் பண்ணி கொடுக்குறாங்க.
புளி, கம்பு, கம்ம மாவு, ஆரியம், ஆரி மாவு, கொள்ளு, தட்டைப்பயிறு, பச்சைப்பயிறு. எங்களுக்கு வந்து ஆர்டர் எல்லாம் பாருங்க, பார்சல் பண்ணிட்டேன், நான் அனுப்புகிறேன். ரெட்டை ரோஜா சேனலுக்கு சஸ்பெண்ட் பண்ணுங்க.
பண்ணுங்க.